அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவில் ஒரு 3-4 தகவல் வந்து முக்கியமான தகவல் வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா 2024 TNPSC group 2 ப்ரிலிமினரிக்கு உண்டான ஸ்டடி பிளான் வந்து நாளைக்கு நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நாளைக்கு நைட்டு 9 மணிக்கு நம்ம லைவில் வந்துட்டு ஸ்டடி பிளான் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன பண்ண போகிறோம்னா அந்த ஸ்டடி பிளான் படி உங்களை வந்து படிக்க வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஃப்ரீ பேட்ச் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஃப்ரீ பேட்சில் நம்ம எப்படி கொடுக்க போகிறோம், என்னென்னலாம் கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்டடி பிளான் படி நீங்கள் எப்படி படிக்க போகிறீங்க, உங்களை எப்படி நாங்கள் வழிநடத்த போகிறோம், எந்த மாதிரிலாம் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து இருக்கும், இது எல்லாமே நீங்கள் வந்து டீட்டெயிலாக அந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. ஓகே, நாளைக்கு அந்த ஸ்டடி பிளான் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் தனியாக ஒரு டெலகிராம் சேனலும் நம்ம வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதில் நீங்கள் எல்லோரும் என்ன பண்ண போகிறீங்க, ஆட் ஆகி போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2க்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வேறு இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 ப்ரிலிமினரிக்கும் இருக்குது, மெயின்ஸுக்குமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ 60 மார்க் வந்து இருக்குது மெயின்ஸுக்கு. இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 100 மார்க்கில் ஜென்ரல் இங்கிலீஷும் கொஞ்சம் பாதி வரும். எப்படி நம்ம ஜென்ரல் தமிழ் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்களோ அதேமாதிரி இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷ் படிப்பாங்க. எது வேணால் எடுத்துக்கலாம், ஒன்று தமிழ் எடுத்துக்கலாம், இங்கிலீஷ் எது வேணால் நம்ம சூஸ் பண்ணி, அது உங்களோட விருப்பம் தான். ஸோ ஜென்ரல் இங்கிலீஷ் ஒரு சிலர் வந்து நீங்கள் படிப்பீங்க. அதுக்கு வந்து பார்த்தோன்னா மேடம் வந்து உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து கைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய, அதாவது நம்ம பேட்சில் கொடுக்கக்கூடிய ஃப்ரீ பேட்சில் கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு வீக்லி நடக்கக்கூடிய டெஸ்ட் கொஸ்டின் பேப்பராக இருக்கட்டும், ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி நீங்கள் வந்து ஒரி பண்ண தேவையில்ல. ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்ல. இது வந்து ரெண்டாவது தகவல். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது மூணாவது என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெயின்ஸ் நேற்று நம்ம வீடியோ பதிவு நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அந்த மெயின்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணிட்டா மெயின்ஸில் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஸோ சிலபஸ் கிளாரிஃபிகேஷன் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஸோ உங்களுக்கு ஒரு ஹோப் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, நம்ம வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணால் மெயின்ஸில் நமக்கு சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக போஸ்டிங் அடிச்சிடலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு தோணிருக்கும். ஸோ அதனால தான் நேற்று அந்த சிலபஸ் கிளாரிஃபிகேஷன் நான் கொடுத்தேன். ஓகேங்களா? ஓகே, அடுத்த ஒரு டார்கெட்டாக நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஒரு விஷயம் தெரியுமான்னு தெரில, நமக்கு குரூப் 2க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன், ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா இந்த மந்த் எண்டு 28ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது ஆல்ரெடி TNPSC inform பண்ணிட்டாங்க. அது நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணும்போதே சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஜூன் 28ஆம் தேதி நமக்கு என்ன பண்ண போகிறாங்க, இந்த ஓகே, நான் பாருங்கள் இந்த பிடிஎஃப் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு இருக்கணும். அந்த அஞ்சாவது காலத்தை பாருங்களேன், அஞ்சாவது இது சீரியல் நம்பர் 5ல் பாருங்கள், குரூப் 2 2A 2030 vacant. ஓகேங்களா? ஸோ வேக்கண்ட் வந்து நமக்கு மறுபடியும் நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் தெரியும், இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எப்போவுமே அப்படி தான் பண்ணுவாங்க. லாஸ்ட் குரூப் 2க்கும் பண்ணாங்க, குரூப் 4க்கும் பண்ணாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பாருங்கள், 28/6/2024. ஸோ அப்போ ஜூன் மாதம் 28ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் விட போகிறாங்க. ஓகே, எக்ஸாமினேஷன் எப்போ? செப்டம்பர் 28. பாருங்கள், எக்ஸாம் டேட்டு நோட்டிஃபிகேஷன் டேட்டு எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? எக்ஸாம் வருமா வராதாங்கிறதுலாம் டவுட் யாருக்குமே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது, அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த வரக்கூடிய 28ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கு 1 மந்த் டைம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் டேட் வந்து பார்த்தோன்னா செப்டம்பர் 28. அப்போ நமக்கு சாலிடாக எவ்வளோ நாட்கள் இருக்குது? நமக்கு ஒரு 100 நாட்கள் நமக்கு வந்து சாலிடாக டைம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த 100 நாட்கள், 100 நாட்கள்ங்கும் போது நமக்கு என்னது, இப்போ நம்ம 28ஆம் தேதியில் கணக்கு வச்சா கரெக்டாக 3 மாதம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு 10 நாள் 15 நாள் இருக்குல்ல. ஸோ அதையும் நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸ்டடி பிளான் நாளைக்கு நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து படிக்கிறது தான். சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு தடவை நம்ம லைவில் சொல்லியிருந்தோம், நம்மளோட வீடியோ ஏதோ ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆகும், அப்படி ட்ரெண்ட் ஆச்சுன்னா நீங்கள் எல்லாருமே கிளியர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக நேற்று போட்ட லைவ் வீடியோ வந்து பார்த்தோன்னா ட்ரெண்டிங்கில் இருக்குது. தமிழ்நாட்டு அளவில் வந்து பார்த்தோன்னா நம்மளோட வீடியோ 14வது இடத்துல நேற்று அந்த இது இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. <clears throat> ஓகேவா? ஸோ மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் குரூப் ஃபோரில் கிட்ட வந்து விட்டுட்டேன். முன்னெல்லாம் வந்து பசங்க எப்படின்னா விட்டுட்டோம் அவ்வளோதான் போச்சு, அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். மனசளவில் அதுலேருந்து மீண்டு வந்து நம்மளால் அடுத்த எக்ஸாம் பண்ண முடியுமா பண்ண முடியாதா, அட போடா விட்டுறலாம் அப்படின்னு விரக்தியில் இருக்கிறவங்க ரொம்ப பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? டக்குன்னு ரெடி ஆக மாட்டாங்க அடுத்ததுக்கு. ஓகே, தோல்விங்கிறது நமக்கு ஒரு அனுபவம் தான், அடுத்ததில் அடிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த ஹோப் அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது. அது எப்போ வரும்? எக்ஸாம் கிட்ட வரும்போது, அதாவது ஒரு 2 மாதம் இருக்கும்போது அப்போ தான் வரும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பசங்க வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஷார்ப், ரொம்ப ஷார்ப். பாருங்கள், எக்ஸாம் முடிஞ்சிரு, இது வந்து இதோட 2வது நாள். ஓகே, 2 நாள் தான் ஆகுது. ஓகேங்களா? பட் இப்போ வந்து அடுத்த குரூப் 2க்கு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்னா, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ தூரம் நம்ம சோர்ந்து போனாலும் அதுலேருந்து நம்ம டக்குன்னு மீண்டுருவோம். அந்த மீண்டு வர்றதுக்கான சக்தி நம்மக்கிட்ட இருக்குது, மீண்டு வர்றதுக்கான ஒரு உத்வேகம் நம்மக்கிட்ட இருக்குது. மனசளவுலேயும் சரி மைண்ட் அளவுலேயும் நம்ம ப்ரிப்பேர் ஆயிடுறோம். ஏன்னா உட்காந்துட்டு அழுகிறதுனால பிரயோஜனம் கிடையாது, அடுத்து நோக்கி போகணும். அங்கே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இப்போ நம்ம வந்து அங்கங்கே சிதறி இருக்கக்கூடிய தங்க கட்டி கிடைக்கலையே நம்ம வருத்தப்படுறோம். அதெல்லாம் நம்ம வருத்தப்பட்டிருந்தோம்னா பின்னாடி நமக்கு கிடைக்கக்கூடிய தங்க புதையலை நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம். அப்படிங்கிறனால இங்கே விட்டு அந்த தங்க கட்டி குரூப் 4 வந்து நினச்சி கவலைப்படாமல் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய தங்க புதையல் குரூப் 2க்காக நம்ம ஓடணும் அப்படிங்கிறதுல நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா தெளிவாக இருக்கீங்க.
அதோட ரிஃப்ளெக்ட் தான் பாருங்கள். 50,000 பேர் ஏன் பார்த்துருக்கீங்க? சும்மாலாம் யாரும் வந்து குரூப் 2 மெயின்ஸ் பார்க்க மாட்டாங்களே. ஏன் நான் முடிஞ்சு போச்சு ஏன் வந்து நான் பார்க்கணுன்ட்டு பார்க்காம போவாங்க? ஏன் பார்த்துருக்காங்க? ஏன் வீடியோ ட்ரெண்டிங்கில் வருது? ரீசன் நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க. இதுவே வந்து எனக்கு வந்து என்னென்னா ஒரு பெரிய உத்வேகம்தான். பசங்க ரெடி ஆகிட்டாங்கப்பா. நேற்று கூட நான் சொல்லியிருந்தேன், தம்பி என்னால் உங்களை ரெடி பண்ண முடியும், பட் மனசளவில் நீ எந்திரிச்சு உட்காந்து தான் அது வந்து சரி வரும். நானும் ரெடி ஆகி நீ ரெடி ஆனால் மட்டும்தான் அங்கே ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ மனசளவில் எல்லாருமே நிறைய பேர் ரெடி ஆகிட்டீங்க. நேற்று நிறைய மெசேஜ் எனக்கு வந்துருந்துச்சு. ஸோ அதனால் அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, பசங்க ரெடி ஆகிட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம ஸ்டடி பிளான் வந்து நம்ம நாளைக்கு நம்ம கொடுக்கும்போது அவங்க ஓகே நம்ம இந்த ஸ்டடி பிளான் படி ஃபாலோ பண்ணால் கிளியர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. அதே மாதிரி நாம் நாளைக்கு கொடுக்கக்கூடிய ஸ்டடி பிளான், அதாவது குரூப் 2 ப்ரிலிமினரிக்காக கொடுக்கக்கூடிய ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது உங்களுக்கு புதுசாக படிக்கிறவங்களும் படிக்கலாம். நான் தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் புதுசாக படிக்கிறவங்களும் அதை ஃபாலோ பண்ணிடலாமான்னா கன்ஃபார்ம் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? என்ன கவனம் எங்கேயுமே சிதறாமல் நான் சொல்கிறபடி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ அதே மாதிரி அந்த ஸ்டடி பிளான் படி உங்களுக்கு நான் எப்படி வழிநடத்த போகிறோம், எந்த மாதிரி உங்களுக்கு நம்ம கைடன்ஸ் கொடுக்க போகிறோம், ஸோ எப்படிலாம் உங்களை வந்து பார்த்தோன்னா அந்த போர்ஷனை முடிக்க வைக்க போகிறேன் அப்படிங்கிறது எல்லாமே நாளைக்கு நான் டீட்டெயிலாக சொல்லுவேன். ஆனால் கன்ஃபார்மாக சொல்கிறேன், நாங்கள் குரூப் 4க்கு நம்ம KRISHOBA ACADEMY உங்களுக்காக எவ்வளோ எஃபோர்ட் போட்டோமோ அதை விட டபுள் மடங்கு கண்டிப்பாக குரூப் 2க்கு போடுவோம். அது நம்ம சொல்ல வேணாம், நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. ஒவ்வொரு வாரங்களும் வரும்போது நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஏன்னா எங்களுக்கான கமிட்மெண்ட்டு இப்போ இந்த குரூப் 2 இந்த ஸ்டடி பிளான் படி உங்களை வந்து படித்து வச்சு நான் எக்ஸாம் வரைக்கும் நம்ம உள்ளே வந்து அனுப்புறது தான் எங்களுக்கு வேலை. எக்ஸாம் வரை உள்ளே அனுப்புறதுலாம் கிடையாது. இந்த தடவைலாம் எக்ஸாம் உள்ளே வரையில அனுப்புறது கிடையாது. உள்ளே உட்காந்து உங்கள் கூட உட்காந்து நான் வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அது வரைக்கும் நான் இருப்பேன். எக்ஸாம் முடிகிற வரைக்குமே நான் இருப்பேன். ஓகேங்களா? உட்காந்து என்னென்ன தப்பு பண்ணுறியோ நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். தெரிஞ்ச கேள்வி தப்பு பண்ணும்போது மண்டையில் கொட்டு கொட்டுன்னு கொட்டுவேன். அது எவ்வளோ தூரம் நீங்கள் கொட்டு வாங்கிக்கிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கலாம். கொட்டே வாங்காமல் வெளியில் வரணும்னு நினைப்பேன். இல்லை அதிகமான கொட்டோடு நீங்கள் வெளில வர போகிறீங்களா அப்படிங்கிறது தெரில. பட் கொட்டு வாங்காத அளவுக்கு உங்களை நான் வந்து தயார்படுத்திடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க, கான்ஃபிடண்ட்டாக இருங்க. நேற்று குரூப் 2 ப்ரிலிமினரி, அதேமாதிரி ப்ரிலிமினரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் புது சிலபஸ்லாம் கிடையாது. நீங்கள் அது வேறு நீங்கள் நிறைய பேர் பயந்துட்டுருக்கீங்க. தம்பி குரூப் 4 படிச்சிங்களா? அதே தான் ப்ரிலிமினரிக்கும் மெயின் குரூப் 2க்கும் ப்ரிலிமினரிக்கும் குரூப் 4க்கும் சிலபஸில் பெருசாக எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. ஒரு ரெண்டு ஒரு டாபிக் மட்டும் சயின்ஸில் ஆட் ஆயிருக்கும், அதெல்லாம் பெருசு பிரச்சனை கிடையாது. நீ குரூப் 4 என்ன படிச்சோ அதே தான், தமிழ் என்ன படிச்சு, ஜிகே என்ன படிச்சு, மேக்ஸ் என்ன படிச்சோ அதே தான். நீ ஏதாவது படிக்காத பாடம் இருந்தால் மட்டும் படிச்சுக்கோ, மற்றபடி புதுசாலாம் எதுவுமே கிடையாது. மெயின்ஸுக்கு தான் சிலபஸ் வேறு, குரூப் 2 மெயின்ஸுக்கு தான் சிலபஸ்ஸு வேறு. ஓகேங்களா? அதுலேயும் ஒரு 50% நம்ம இங்கே படித்ததாக இருக்குது. அதை நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் ப்ரிலிமினரிக்கு வேறு சிலபஸ் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் குரூப் 4க்கு 6th to 12th Tamil படிச்சிங்களா, அதே தான் இங்கேயும் படிக்க போகிறீங்க. ஜிகேல என்னென்ன யூனிட் படிச்சிங்களோ அதே தான் இங்கேயும் படிக்க போகிறீங்க. மேக்ஸ் என்ன பார்த்தீங்களோ அதை தான் பார்க்க போகிறீங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நல்லா ரிவிஷன் பண்ணிக்கணும், பார்க்காத ஏரியா பார்த்துக்கணும், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கணும். இப்போல்லாம் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் நாங்கள் யோசிச்சு வச்சுருக்கோம். ஒரு சில விஷயங்கள் கடைசியில் கொடுக்காம கொஞ்சம் முன்னாடியே ஒரு சில விஷயங்கள்லாம் கொடுக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ்லாம் கொஞ்சம் முன்னாடியே நிறைய கொடுக்கலாம். கொஞ்சம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லாம் கொஞ்சம் முன்னாடியே நிறைய டிஸ்கஷன் வந்து பண்ணலாம். கொஞ்சம் நிறைய லைவ் டெஸ்ட் வந்து நம்ம முன்னாடியே கண்டக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா வச்சுருக்கேன். கடைசிலையும் பண்ணுவோம், கொஞ்சம் முன்னாடியே அதிகமாக பண்ணலாம் அப்படிங்கிறனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நல்லபடியாக இருக்கும். நாளைக்கு நீங்கள் அந்த ஸ்டடி பிளான் வீடியோ பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். கன்ஃபார்ம் நீங்கள் ப்ரிலிமினரியில் பாஸ் அப்படிங்கிறது அந்த ஸ்டடி பிளான் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஏன் இந்த 2 நாள் நான் டைம் எடுத்துக்கிறேன்னா, ஒரு ஒரு விஷயமும் யோசிச்சு அதுக்குள்ளே நான் இன்க்ளூட் பண்ண போகிறேன். அது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க, ஹோப்பாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? விட்டதை எப்படி பிடிக்கணுங்க மட்டும் யோசிங்க. விட்டுட்டோம், அதுக்கப்புறம் எவ்வளோ அடுத்தது வரக்கூடிய வாய்ப்பை ஸ்ட்ராங்காக பிடிக்கணுங்கிறது மட்டும் மைண்ட் அளவில் நீங்கள் ரெடி ஆகிக்குங்க. நாங்கள் இருக்கோம் கூட. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.